போயிடுச்சுண்ணே. எப்படி நீ இல்லாம நாங்க இருப்போம்னு நினைச்ச?
இல்லடா
எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? எதுக்குமே கவலைப்படாத பக்கம் தேம்பி தேம்பி அழுது. பாண்டி நானும் தெரு தெருவா பைத்தியம் முடிச்ச மாதிரி சுத்திட்டு இருந்தோம்.
இல்லடா சோழா,
என்ன பண்றது தெரியலனா உடனே வீட்டு விட்டு கிளம்பி வந்துருவியா? நீ இல்லாம நாங்க எப்படின்னா இருப்போம்?
அழுவாத.
அண்ணா பிளீஸ்.
ஹலோ, என்னாச்சு?
ஹலோ,
அண்ணன் எங்க இருக்காருன்னு ஏதாச்சும் தெரியுமா? அண்ணன் எங்க இருந்தாரு?
அண்ணனை வீட்டுக்கு கூட்டு
சரி, நான் சொல்லிடுறேன்.
நீ. ஆமா, உன் சாரி தூக்கி குப்பையில போடு. நீ வா, முதல்ல நம்ம வீட்டுக்கு போலாம். வா வா வா. அண்ணா மடியில போயிடலாம்.
ஏன் அப்படி பண்ண?
பாண்டி உள்ள போய் பேசலாம்.
டேய்
யோசிக்காம போயிட்டல நீ. போன.
பல்லவா,
நாங்க எவ்வளவு
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கடா.
போன நான் எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தோம் தெரியுமா?
தெரியும். இப்படி அதே சொல்லி சொல்லி என்னை எவ்வளவு அவமானப்படுத்தி வீட்டை விட்டு ஓடிட்டனா இல்ல ஊரை விட்டு ஓடிட்டனா? எல்லாத்தையும் தாங்கிட்டு ஐயோ இந்த ஊர் என்ன தப்பா நமக்கு தெரியணும். நம்ம சரியா இருக்கமா இல்லையான்னு நமக்கு தெரியணும். நம்ம மனசாட்சிக்கு தெரியணும். இருக்கு போயிடா அந்த ஜோசியக்காரன். அவன் சொன்னான்னா உடனே வீட்டை விட்டு போயிருவியா? வயசு என்ன ஆகுது? வீட்டை விட்டு ஓடுறது வயசாகுது.
வேகமா அடிச்சிட்டாரு அண்ணா. உனக்கு வேணும் தான். அந்த உட்காரு வா.
உட்காரு.
பயங்கர தாகம்.
சரி போட்டோன்னு விட்டு எங்க வேலையை பார்ப்போம்னு நினைச்சியா?
வானதி ஃபோன் பண்ணும்போது கூட அண்ணன் எடுக்கல தெரியுமா?
கஷ்டப்படுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன மன்னிச்சிருங்கடா.
அண்ணா, எதுக்கு நான் சிரிக்கிற?
செஞ்சு கொடுத்துச்சு அந்த பொண்ணு.
டேய், அதுல தப்பு எதுவும் இல்லைன்னு சொல்ற.
ஓ, அப்ப சாப்பிடுற நேரம் நான் வந்து உன்னை சாப்பிட விடாம
சொல்றேன்ல, அந்த பொண்ணு சாப்பிட கொடுத்துச்சு, ஆனா என்னால சாப்பிட முடியலடா, வச்சுட்டேன்.
நிஜமாவே அனீஷ் வீட்டுல தான் இருந்துச்சா?
ஆமாண்டா, தேடி அலைஞ்சு நொந்து போய் நிக்கிறேன். அதெல்லாம் எனக்கு சுத்தமா தெரியவே இல்ல.
டேய், அப்படியெல்லாம்.
டேய், எல்லாம் பிளான்டா பாண்டி, சொல்லி வச்சு ஏமாத்திருக்காங்க நம்மள. நல்ல விட செஞ்சே காட்டுறேன். எல்லாம் போட்டு சப்பாத்தியை தேய்ச்சி தேய்ச்சி சுட்டு சுட்டு எடுத்து அன்னதட்டுல வச்சுட்டு இருந்துச்சு.
ஏதோ ஒருவேளை போனாதான் உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு.
சப்பாத்தின்னு சொல்லி அதை பத்தி பேசி எனக்கு பசியே வந்துருச்சுன்னு. ஏதாவது சாப்பிடலாமா?
டேய்,
என்ன நீ அப்படியே உட்காரு, எதுவுமே பண்ண வேணாம். நீ இது வரைக்கும் பண்ணதே போதும்.
ஆமா.
அண்ணா பிளேட்டை காட்டு. ஏய் பல்லா குடுறா. அண்ணா
வீட்டை விட்டு ஓடி போறாரு.
சாரிடா.
உட்காந்துருக்காரு, அவரே உன்னை தேடினார் தெரியுமா?
செம்ம கடுப்பாயிருவேன். அப்புறம் நீ எவ்வளவு கெஞ்சினாலும் நான் பேசவே மாட்டேன், பேசவே மாட்டேன்.
அவர்
நீ ஆளுங்க சொல்லாம புதுசா ஜோசிக்காரன் சொன்னா மட்டும் உனக்கு கோவம் வந்து கிளம்பிடுவியா நீ?
என்னை பத்தி எப்படி சொல்லியிருந்தாலும் பரவாயில்லப்பா, ஆனா என்னால தம்பிங்க வாழ்க்கை
அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
அண்ணா.